பிருகஸ்பதியின் வரவைக் கண்ட பிரம்மராதர் பேரானந்தம் கொண்டு, தேவாச்சரிய, தாங்கள் இங்கே நான் போற்றிப் புகழும்படி எழுந்தருளியது எங்கள் குலம் செய்த பெரும் பாக்கியம் என்று கொண்டாடி கைகூப்பி நின்றார். இந்த பிரார்த்தனையை செவியுற்ற பிருகஸ்பதி பகவான் பிரம்மராதரை நோக்கி, பிரம்மரிஷியே, உமது புத்திரனது மகிமை வியக்கத்தக்கது. வாங்மயங்களெல்லாம் அவரால் அறியப்பட்டனவே. ஆயினும் உமது வேண்டுகோளுக்கு இணங்கி உலக வழக்கத்தை பின்பற்றி நான் கிரமப்படி அக்ஷராபியாசம் முதலியவற்றை செய்து வைப்பேன். இவ்வளவு சிறந்த மேதாவியும் தெய்வத்தன்மை வாய்ந்தவனுமான சிஷ்யனை பெற்றது எனது பாக்கியமே ஆகும் என்று கூறி மகாவிஷ்ணுவின் திருவருளால் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே எல்லா வித்தைகளையும் ஞானங்களையும் அறிந்து கொண்டவராகிய சானந்தருக்கு பெரியோர் உலக க்ஷேமத்தின் பொருட்டு வழக்கங்களில் குறைவில்லாமல் நடத்தி காட்டுவர் என்பதை அறிவிப்பவர் போல் அக்ஷராபியாசம் தொடங்கி உபநயனம் வரையில் செய்ய வேண்டிய எல்லா சம்ஸ்காரங்களையும் கிரமப்படி செய்து வைத்தார். சானந்தரை ஆசீர்வாதம் செய்து வைத்தார். சானந்தருடைய மகிமைகளை விஸ்தாரமாக பிரம்மராதருக்கு எடுத்து கூறி அவரிடமிருந்து விடை பெற்று தமது உலகத்திற்குச் சென்றார்.